Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். லூக்கா புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 58வது வசனம். கர்த்தர் அவளிடத்தில் தம்முடைய இரக்கத்தை விளங்க பண்ணினார் என்று அவளுடைய அயலகத்தாரும் பந்து ஜனங்களும் கேள்விப்பட்டு அவளுடனே கூட சந்தோஷப்பட்டார்கள். பாருங்கள், ஒரு அழகான ஒரு வார்த்தை யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் எலிசபெத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த எலிசபெத்திற்கு ஆண்டவர் ஒரு அழகான குழந்தையை கொடுத்தார். இந்த எலிசபெத்தை குறித்து வேத புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது அவள் மலடியாய் இருந்தார். பாருங்க, அவள் குழந்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் ஏற்ற காலத்திலே கர்த்தர் அவர்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு அவர்களுக்கு அழகான குழந்தை பிறக்கும்படி கர்த்தர் உதவி செய்தார். இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்கள் உங்கள் சூழ்நிலையை பார்க்கலாம். இவனுடைய வாழ்க்கையில் இவன் எல்லாவற்றிலும் நல்லா தான் இருக்கிறான், ஆனால் இவனுக்கு ஒரு குறைவு இருக்கிறதே. பாருங்கள், எலிசபெத்தும் அவருடைய கணவரும் ஆண்டவரை ஆராதிக்கிறவர்கள், நீதியாய் வாழ்ந்தவர்கள், செபிக்கிறவர்கள். ஆனாலும் அவர்களுக்கு ஒரு குறைவு இருந்தது. எல்லோரும் அதை கவனித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஏற்ற காலத்திலே அந்த எலிசபெத் கர்ப்பம் தரிக்க பரலோகம் உதவி செய்தது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்தில் குறைவோடு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அங்கே கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார். நீண்ட நாட்களாக எது தடைப்பட்டிருக்கிறதோ அந்த தடைகளை தேவன் உடைத்து உங்களுக்கு உருவாக வேண்டியவைகளை உருவாக வைப்பார். கர்த்தர் அவளிடத்தில் தம்முடைய இரக்கத்தை விளங்க பண்ணினார் என்று பந்து ஜனங்கள் கேள்விப்பட்டார்கள். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். பந்து ஜனங்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இவளிடத்தில் ஒரு குறைவு இருக்கிறது அப்படின்னு பார்த்து தான் இருந்தாங்க. ஆனால் ஒரு கட்டம் வரும் பொழுது அவளுக்கு குழந்தை பிறந்த உடனே எல்லோரும் சொன்ன வார்த்தை, கர்த்தருடைய இரக்கம் அவள் வாழ்வில விளங்கினது. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள், பந்து ஜனங்கள் சொல்ல வேண்டும், கர்த்தருடைய இரக்கம் இவனுடைய வாழ்வில் விளங்கினது, கர்த்தருடைய இரக்கம் இந்த குடும்பத்தின் மேல் விளங்கினது சொல்லி அவங்க சொல்ற அளவுக்கு தேவன் மாற்றுவார். அவர்கள் எல்லோரும் கூட இணைந்து சந்தோஷப்பட்டார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் இது நடக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒரு நாள் வரும், அன்றைக்கு எல்லோரும் சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவார்கள். கையில் குழந்தை ஏந்தும் பொழுது அவ்வளவு சந்தோஷம். இந்த பெரிய ஆச்சரியத்தை அதிசயத்தை தேவன் செய்வார். ஏனென்றால் அவர் இரக்கம் முடிவில்லை, அவர் இரக்கத்திற்கு முடிவில்லை. அந்த இரக்கத்தை இந்த நாளில் உங்கள் குடும்பத்தில் உங்கள் வாழ்வில் இப்பொழுதே அவர் அதை தருவார் என்று விசுவாசிக்கிறேன். உங்கள் வாழ்வை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, அந்த இரக்கத்தினால் கிருபையினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.